இல்ல, அங்கதான் இருப்பா, இரு பாத்துக்கலாம் பொறுமையா.
என்னத்துக்குமே வந்தாங்க, என்ன மாட்டிக்கின்னு திருட்டு பையனுக்கு போடுறா தேங்காய் பறிஞ்சு வரணும் மாதிரி முழிக்கிறாங்களே, என்ன சமாச்சாரம்?
தாத்தா
நான் தான் ஏற்கனவே மாட்டிக்கின்னு முழிச்சுக்கிறேன்.
தாத்தா சித்திரபுத்திரன் இந்த தாத்தா சொல்றேன்.
சொல்லுங்க.
சித்திரகுப்தன் கணக்கிலே தவறு செய்து விட்டான். சனிக்கிழமை காலை எட்டே முக்கால் மணிக்கு பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு பிடித்து விட்டான். இது அப்படியே மூடி மறைத்து விட்டார்கள்.
என்ன நடக்குமோ தெரியல
யமதர்மா, என்ன இது? உலகத்திற்கு எதற்கு தான் இருக்கிறாய்?
சாமி.
நாளை எட்டே கால் மணி சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை பிடித்திருக்கிறாய். இது தவறு நீ தவறு அல்லவா?
இன்றைய தினமே பிடித்து விட்டார்.
இந்த தவறை மறைத்திருக்கிறாய், அது மாபெரும் தவறு அல்லவா?
ஐயா, நான் என்ன செய்வேன்? என் மீது தவறுகிறதா ஐயா?
ஏய்,
ஒரு நாட்டிய பெண்கள் வந்து நாட்டியம் ஆடினார்கள்.
சரி
அவர்கள் பூலோகத்திலே ஆடியவர்கள் அந்த பழக்கம் போகாமல் இங்கு வந்து ஆடினார்கள்.
சரி
அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் அந்த சித்திரபுத்திரன்.
சரி,
அவர்களை பார்த்த மயக்கத்தில் மதி மயங்கி நாளை கொண்டு வர வேண்டிய உயிரை இன்றே கொண்டு வர வேண்டும் என்று கணக்கு பிணக்காக உரைத்து விட்டார்.
கணக்கு பிணக்காக உரைத்து விட்டால் பாமர மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? தேவர்கள் நாங்கள் என்ன செய்வது? அந்த பெண்ணானவள் என் கணவனுக்கு உயிரை கொடுக்க வேண்டும் என்று ஒரே ஒத்த காலில் பிடிக்கிறான்.
கொடுங்க,
எப்படி கொடுப்பது?
கொடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்குது.
நாரதா அறியாமல் செய்திருக்கிறார். அப்படியானால் இந்த சிவமணி உயிரை எங்கு வைத்திருக்கிறீர்?
அதை நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை.
ஏ
ஏனென்றால் அந்த நாள் வராத முள் அதற்கு சொர்க்கமா நரகமா என்று பார்த்து அனுப்பக்கூடாது அல்லவா?
ஏ ஏ
அதற்காக அந்த உயிரை அந்த நேரம் வருவரை ஒரு பஞ்சாட்சர பெட்டியிலே அடைத்து பத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கு.
திருட்டு பயலை செய்வதை செய்துவிட்டு பஞ்சாசார பெட்டியிலே ஒரு உயிரை அடைத்து வைப்பது மாபெரும் தவறு அல்லவா?
நான் இல்லை, நான் இல்லை செய்தவன், நான் இல்லை செய்தவன், நான் இல்லை செய்தவன் வேறு ஆள், நான் செய்யவில்லை.
வேறாக இருந்தால் என்ன? சித்திரகுப்தன் செய்த தவறை நீதானே சரி செய்திருக்க வேண்டும். இதை விடுத்து ஒரு பாமர பெண்ணானவள் எங்களை நயமாக பேசி எங்களிடத்திலே தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தும்படி வாழ்த்து விட்டோம். கண்டே பார்த்தால் அங்கே இறந்து போன பிணத்தை வைத்துக் கொண்டு கொண்டிருக்கிறாய்.
மூவரும் அப்படித்தான் வாழ்த்தினீர்களா?
பிறகு என்ன வேறு என்ன வழி இருக்கிறது?
எப்படி வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க தீர்க்க சுமங்கலி பவா.
தீர்க்க சுமங்கலி
சுமங்கலி பவான்னு சொல்லிட்டீங்களா? அந்த வந்து அந்த அம்மா நிக்கிறா, அவளும் உங்களுக்கு அந்த அம்மாவுக்கு கொடுங்க.
எடுத்தவன் நீ ஆயிற்று.
கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஆயிற்று. சுமங்கலி பாபா என்று நான் சொல்லவில்லை, நீங்கள் தான் சொல்லி இருக்கின்றீர்கள். அந்த பாவத்தை ஏத்துக்காதீங்க. பாவம், அந்த பொண்ணு நின்னுக்குன்னு முழிக்கிறா, அவளுக்கு உயிரை கொடுங்க.
பிரம்மதேவனே ஐயா, மும்மூர்த்திகள் படைத்தல், காத்தல், அழித்தலுக்கு மும்மூர்த்தியாக நாங்கள் விளங்க வேண்டிய நாம் அனைவருமாக ஒன்று சேர்ந்து ஏதோ அறியாமல் சித்ராகுப்தன் செய்த தவறின் காரணத்தால் இதோ இறந்து கிடக்கும் சிவமணியின் உயிரோ சனிக்கிழமை எட்டே கால் மணிக்கு பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை காலை எட்டே எட்டே கால் எட்டே முக்கால் மணிக்கு பிடித்திருக்கிறார்கள்.
உண்மைதான்.
ஆகையால் நாம் அனைவருமாக ஒன்று சேர்ந்து அவனுடைய ஆயுள் காலம் இன்னும் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் முடியாத முன்ன அவனை சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ அனுப்புவதற்கு யமதர்மனுக்கு யமதர்மனுக்கு உரிமை கிடையாது. ஆகையால் நாம் மூவரும் சேர்ந்து அவன் ஆயுள் காலம் இருக்கும் வரை அவனுக்கு உயிரை கொடுப்போம். ஆகையால் உன் பெயரில் அடுத்து வைத்திருக்கும் உயிரை அந்த யமதர்மா அவனுக்கு கொடுத்து விடு.
அந்த பஞ்சாட்சர பேழையில் இருக்கக்கூடிய உயிரை கொடுத்து விட வேண்டும்.
ஆமா,
வா.
ஓம் நமச்சிவாய. ஓம்
சிவமணி, இன்னும் சில காலம் நீடோடி நீ வாழ வேண்டும். ஏதோ தேவர்கள் நாங்கள் செய்த காரணத்தால், யமதர்மன் அறியாமல் செய்த காரணத்தினால் உன் உயிரானது பிரிய கடவாயாகிவிட்டது. ஆகையால் மீண்டும் நீ சில காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்து வர வேண்டும் என்று உன்னை மனதார
இறைவா, ஒரு விண்ணப்பம்.
விண்ணப்பம் மனு போடுங்கள், ஆவணம் செய்து விடுவோம்.
நான் நான் இறந்து விட்டேன், மீண்டும் உயிர் பெற்று விட்டேன்.
ஆமாம், உண்மைதான்.
யார் இந்த பெண்?
ஓ, இந்த பெண் யார் என்று கேட்கிறாய்.
ஆமாம்,
நன்றாக சிந்தித்துப்பார். வேறு யாரும் இல்லை, என் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி ஆனவள் தான் இந்த கோலத்தில் இருக்கிறார். எதற்காக? உலகிலே கற்பு நெறி சிறந்து நிற்க வேண்டும், ஒரு பெண்ணால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் தேவர்களாகிய நாங்கள் நடத்திய நாடகம் தான் இந்த நாடகம்.
நான்
நாங்கள் நடத்திய நாடகத்தில் அறுபத்தி மூன்றாவது திருவிளையாடல் இந்த பத்மாவதி திருக்கல்யாணம். என் அம்சமாக உன்னை படைத்தேன், என்னுடைய மனைவி சக்தியின் அம்சமாக பத்மாவதியை படைத்தேன். நாங்கள் தேவர்களாகிய நாம் நடத்திய நாடகத்திலே நாமே வெற்றி கண்டோம். உலகத்தில் தர்மம் நிலைக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட நாடகத்தை நடத்தி முடித்தோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பத்மாவதி திருக்கல்யாணம் வாழ்க, பத்மாவதி திருக்கல்யாணம் வாழ்க, பத்மாவதி திருக்கல்யாணம் வாழ்க, பத்மாவதி திருக்கல்யாணம் வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
நாரதா, நாங்கள் விடை பெறலாமா?
சென்று வாருங்கள்.
நீங்கள் போகின்றீர்களோ இல்லையோ, நான் முதலில் போக வேண்டும்.
இந்த தவறை மீண்டும் செய்யாமல் இரு.
நான் செய்யவில்லை, இந்த சித்திரா குப்தன் செய்து பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை.
அவனை சரி பார்ப்பது உன்னுடைய வேலை.
எத்தனையோ உயிர்களை
அப்பாடி, இருவரும் சில காலம் நீடூடி வாழ்ந்து வருக என பல்லாண்டு வாழ்த்துகிறேன். ஆகட்டும்.
காக்கின்ற கருவிழிக்குள்ளே இருந்தால் உன்னை காக்கின்ற இமையாக நான் இருப்பேன். வீசுகின்ற தென்றலாக நீ இருந்தால் உன்னை சுவாசிக்கின்ற சீவனாக நான் இருப்பேன். விழுகின்ற நிழலாக நீ இருந்தால் உன்னை தாங்குகின்ற நிலமாக நான் இருப்பேன். சுட்டிருக்கும் சூரியனாய் நீ இருந்தால் உன்னை தொட்டு தழுவும் மேகமாய் நான் இருப்பேன். என் உடலின் உடலாய் நீங்கள் இருந்தால் அந்த உடலுக்குரிய உயிராய் என்றென்றும் உங்களுக்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன்.
இருக்கக்கூடாது. நல்லவளாய்.
தலையை விரித்து தன்னை போராடி.